நேயர்களுக்கு வணக்கம். ஒன்பது கிரகங்களும் லக்கினத்தில் இருந்தால் ஜாதகர்களுக்கு எவ்விதமான பலன்களை தருவார் என்பதை விளக்கி இந்த வீடியோவிலே பேசுகிறேன். லக்கினம் என்பது ஜென்ம ராசி என்பது இரண்டும் மிக மிக ஒரு ஜாதகருக்கு உன்னதமான பலன்களை தரக்கூடியவை. இதிலே லக்கினம் என்பது பிறப்பை தெரிவிக்கக்கூடியது, இறுதி காலம் வரையிலும் வாழ்க்கையின் நிலையை தெரிவிப்பது. எனவே லக்கினத்தில் சூரியன் இருந்தால் எவ்விதமான பலன்களை தருவார் என்று விளக்குகிறேன். நான் பேசும் எல்லா கருத்துக்களும் ஆதிகால ஜோதிட நூல்களிலே இருந்து எடுக்கப்பட்டவை என்பதையும் நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பொதுவாக சூரியன் அவரது சொந்த ராசியான சிம்மத்தில் ஆட்சியாக இருந்தாலும் மேச ராசியிலே சூரியன் உச்ச ராசியிலே இருந்தாலும் ஜாதகருக்கு நீடித்த ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் தருவார். தைரியம், வீரியம், பராக்கிரமம், எதிரிகளை செய்யும், எதிரிகளை வெல்லும் ஆற்றலும் துணிவும் ஜாதகருக்கு இருக்கும். அடுத்து சந்திரன். சந்திரன் அவரது கடகராசியிலே ஆட்சி பெற்றிருந்தாலும் து ரிஷப ராசியிலே உச்சம் பெற்றிருந்தாலும் அது லக்கினமாக அமையும் பட்சத்தில் ஜாதகருக்கு நீடித்த ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் தருவார். நல்ல அழகான தோற்றத்தை தருவார். கவிதை, கணிதை, க கவிதை, கணிதம் முதலியவற்றில் நல்ல அறிவை தருவார். பேச்சு திறமை தருவார். அதன் மூலம் புகழும் மதிப்பும் மரியாதையும் உருவாகும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறார். சந்திரனை பற்றி அதிகால ஜோதிட சுவடிகளில் சந்திரன் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறதே ஒழிய வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் என்று குறிப்பிடவில்லை. பெரும்பாலான நூலாசிரியர்கள், ஜோதிட நூலாசிரியர்கள் தான் வளர்பிறை தேய்பிறை என்று குறிப்பிடுகிறார்கள் என்பதையும் நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்து செவ்வாய். செவ்வாய்க்கு சொந்த வீடுகள் மேஷம், விருச்சிகம். உச்ச ராசி சனியுடைய மகர ராசி. ஆக மேசத்தில் செவ்வாய் லக்கினத்தில் இருந்தாலும் விருச்சிக ராசியில் செவ்வாய் லக்கினத்தில் இருந்தாலும் சனியுடைய மகர ராசியில் லக்கினமாக இருந்து அதிலே செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தாலும் உயர்தரமான பலன்களை தருவார். வேகமாக செயல்படும் திறமையையும் மற்றவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகளை கேட்டு செயல்படாத நிலையையும் நல்ல நீடித்த ஆயுளையும் அதிகமான அசையா சொத்துக்களையும் எதிரிகளை வெல்லும் அறிவையும் ஆற்றலையும் செவ்வாய் தருவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றபடி ஏனைய ராசிகளிலே செவ்வாய் லக்கினத்தில் இருந்து அவரை குரு பார்த்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து புதனை பொறுத்தவரையிலே இரண்டு சொந்த வீடுகள் மிதுனம், கன்னி. மிதுனத்திலே ஆட்சியாக இருப்பார், கன்னியிலே இருந்தால் உச்சம் பெற்றவராக இருப்பார். இவ்விதமான செவ்வாய் வியாபார புத்திசாலித்தனத்தையும் நல்ல கல்வி அறிவையும் உருவாக்கி கொடுப்பார். உலக நாடுகளை பற்றியும் உலக மக்களை பற்றியும் அறிந்தவர்களாக அறிந்தவர்களாக அந்த ஜாதகர்கள் இருப்பார்கள். புதன் லக்கினத்திலே இருந்தால் அவரது சொந்த வீடான மிதுனம் கன்னியிலே இருந்தால் வெளிதேச வாய்ப்பை, வெளிதேசத்தில் வாழக்கூடிய நிலையையும் சில ஜாதகருக்கு கொடுத்துள்ளார், கொடுப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து குருவை பொறுத்தவரையிலே அவரது சொந்த வீடான தனுசு மீனம், உச்ச வீடான சந்திரனுடைய கடகராசி இவற்றிலே குரு இருந்தால் உன்னதமான நல்ல பலன்களையும் நீடித்த ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் தருவார். தெய்வ அனுகிரகங்கள் ஜாதகருக்கு நிச்சயம் கிடைக்கும். ஜாதகர் புகழ் பெற்றவராக விளங்குவார். நல்ல ஆன்மீக பலர் ஆன்மீக விஷயங்களிலே தலையிட்டு மக்களுக்கு போதனை செய்யும் அறிவையும் ஆற்றலையும் தருவார். குரு லக்கினத்திலே வேறு சனியுடைய மகர ராசி லக்கினம் இல்லாத பட்சத்தில் பதினோரு ராசிகளிலும் குரு லக்கினத்தில் இருந்தால் உன்னதமான நான் சொன்ன பலன்களை தருவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து சுபாய்க்கு அடுத்து சுக்கிரன். சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம் இரண்டு சொந்த வீடுகள். மீனம் குருவுடைய மீன ராசியிலே சுக்கிரன் உச்சம் பெறுவார். ஆக இந்த மூணு ராசிகளிலே சுக்கிரன் இருந்தால் உன்னதமான நல்ல பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்கும். நீடித்த ஆயுளும் நிறைந்த செல்வமும் அழகான தோற்றமும் நல்ல வாழ்க்கை வசதிகளும் சுகபோகங்களும் ஜாதகர் பெற முடியும். நல்ல பண வருவாயை ஜாதகர்களுக்கு தருவார். இவ்வாறெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சனியை பொறுத்தவரையிலே அவரது சொந்த வீடான மகரம், கும்பம், உச்ச வீடான துலாம் இவற்றிலே லக்கினமாக அமைந்து இருந்தால் சனி உன்னதமான பலன்களை தருவார். சனி செய்தொழிலுக்கு காரக கிரகம். எனவே ஜாதகர் நல்ல செய்தொழில் வளர்ச்சி விருத்தி பெற்று உத்தியோகம் பெற்று பல தேசங்களில் வேலை செய்பவர்களும் நான் சொன்ன மகரம், கும்பம், துலாம் ராசிகளிலே லக்கினத்திலே சனி இருக்க பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதையும் நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதர ராசிகள் பொதுவாக குருவுடைய தனுசு, மீனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சுக்கிரனுடைய ரிஷபம், துலாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றிலே சனி இருந்தாலும் அது லக்கினமாக இருந்தாலும் உன்னதமான நான் சொன்ன பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்கும் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அடுத்து ராகு கேதுகள் இரண்டு கிரகங்களும் வக்ரகம் பெற்ற கிரகங்கள். அவர்களுக்கு இன்று பன்னெண்டு ராசிகளிலே எந்த ஒரு ராசியும் சொந்தமாக சொல்லப்படவில்லை. ராகுகேதுகளை பொறுத்தவரையிலே அவர்கள் அமையும் ராசிக்குரிய கிரகம் திரிகோண ராசிகள், கேந்திர ராசிகள் இருந்தால், வீடு கொடுத்த கிரகங்கள் வலுப்பெற்று இருந்தால் நல்ல பலன்களை தருவார். அடுத்து குரு வீடு கொடுத்த கிரகம் சனி ராகுவை பார்த்தாலும் நல்ல பலன்களை தருவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ராகுவை பொறுத்தவரையிலே மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய ஐந்து ராசிகள் லக்கினமாக அமைந்து அதிலே ராகு இருந்தால் உன்னதமான நல்ல பலன்களை ஜாதகர்களுக்கு கொடுத்து ஜாதகர் செல்வந்தராகவும் புகழ் பெற்றவராகவும் விளங்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.